Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பாவங்களை போக்குவதாக சொல்லப்படும் அதிசய கிணறு.
இதில் வந்து காசி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தை வந்து தலைமையில எடுத்து போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க.
குகை லிங்கத்தின் மீது வடியும் நீர்த்துளிகள்.
இந்த வெயில் காலத்தில் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா சுவாமிக்கு ஒரு ஒரு சொட்டாக வரும். சுவாமி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு பேருங்க சார்.
நந்தி கோவிலில் வைக்கப்படும் மாடுகளின் பொம்மைகள்.
மாடாடு சுகமாக இருக்கணும், நல்லா கன்று போடணும். அந்த மாட்டு பொம்மையும் கன்றுக்குட்டி மாதிரி இருந்தால் கன்றுக்குட்டி பொம்மையும் வச்சுட்டு போவாங்க. அது ஒரு வழக்கமாக இருக்குதுங்க.
ஆவல்நத்தம் சிவாலயத்தில் நடக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் Avalnatham என்கிற ஊரில் ஆச்சரியமான ஒரு கிணறு இருப்பதை அறிந்து அங்கே சென்றோம். காசி ஈஸ்வரர் மற்றும் பசுவேஸ்வரர் ஆலயங்களுக்கு அருகில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது அந்த கிணறு. இந்த கிணற்றில் குளித்தால் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் இந்த கிணற்றில் குளிக்கிறார்கள். பாவங்களை போக்கும் கிணறு என்பதாகவே பக்தர்களால் இது அழைக்கப்படுகிறது. இந்த கிணற்றில் குளித்தால் காசியில் குளித்ததற்கு சமம் என்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள்.
இது முன்னோரு காலத்துலேருந்து நாங்கள் சின்ன பசங்கள்லேருந்து பார்க்குறோம். இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து காசி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. பசவேஸ்வரம் காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆதி காலத்துலேருந்து. இதே மழை போனாலும் இதே மாதிரி தான் வரும். இல்லை வெயில் காலத்துலையும் இதே மாதிரி தான் வரும். நிறையா ஜனம் மேலெல்லாம் இந்த சுற்று வட்டத்துலேருந்து சென்னையிலேருந்து பெங்களூரு, ஊட்டி எல்லாமே வருவாங்க, வந்து குளிப்பாங்க. இது எல்லாம் இந்த காசி தீர்த்தை வந்து போட்டுன்னு போவாங்க எல்லாமே. எந்த இதுவும் ஒரு இல்லாத மாட்டுக்கு கடைக்கு எல்லாமே செய்வாங்க வந்து.
இது குளிச்சா என்ன ஆகும்? எது குளிக்கிறாங்க?
இது வந்து காசி இது வந்து குளித்தாலே நம்முடைய பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தை வந்து தலைமையில எடுத்து போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க முன்னோர். அதனால் எல்லாருமே வந்து மூணு மூணு முழுங்கிட்டு இந்த தீர்த்தை எடுத்து தலைமையில் போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க.
கிணற்றுக்குள் இருந்து ஊற்று போல தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. இது இயற்கையாக உருவான ஊற்று என்று சொல்கிறார்கள்.
தண்ணீர் மிகவும் குறையும் காலத்தில் மோட்டார் மூலம் அடிப்பகுதியில் தண்ணீர் வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒருவர் குளித்த நீர் உடனடியாக வெளியேற்றப்பட்டு அருகில் இருக்கும் பெரிய குளத்திற்கு சென்றுவிடும் என்றும், அடுத்து ஒருவர் குளிக்கும் போது ஊற்றிலிருந்து புதிய நீர் வந்துவிடும் என்றும் சொல்கிறார்கள். ஒருவர் மூழ்கி குளித்தால் அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளியேற்றப்படும் தண்ணீர் அருகில் இருக்கும் பெரிய கேணி போன்ற அமைப்புக்கு செல்கிறது. இந்த கிணற்றில் குளிப்பவர்கள் தலையில் காசுகளை வைத்து குளிக்கிறார்கள். பாவங்களை போக்கும் கிணறு அமைந்திருக்கும் இடத்தில் விநாயகர் சிலை ஒன்றும் காண கிடைக்கிறது. இந்த சிலை அருகே பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அமைப்பு ஒன்றை வைத்து சிலர் வணங்குவதை பார்க்க முடிந்தது. காளை மாட்டு வண்டி போட்டி மற்றும் எருதுகளுக்கான போட்டியில் வெற்றி பெறுவதற்காக இங்கு வந்து வேண்டிக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது.
அது எருதுகட்டுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே தான் சாமி கும்பிட்டுட்டு குளத்துல வந்து குளிச்சுட்டு ஒரு நம்பிக்கையோட கடவுள் ஆசீர்வாதத்தோடு தான் இங்கே பூஜை பண்ணிவிட்டு, அடுத்தது வந்து சிவன் கோயில் இருக்குது முன்னாடி காசி பசவேஸ்வரா, அங்கே பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இன்னொரு கோயில் இருக்குது பசவேஸ்வரா, இங்கே சிவன் டெம்பிள், அங்கே பசவேஸ்வரா டெம்பிள். அங்கே எல்லாமே பூஜை பண்ணிட்டு தான் சாமிக்கு அப்புறம் எருதுக்கட்டுக்கு போயிட்டு அங்கே மாட்டுக்கு செப்பரேட்டாக பூஜை பண்ணிவிட்டு அது தலைமையில் வச்சுட்டு பிபின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து தடுக்க கட்டுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பிபி வண்டி பிபி இது கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ரேஸில் விடுவோம். அப்படி பண்ணால் தான் எங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு ஒரு நம்பிக்கை. இது ஃபஸ்ட்டு வந்து தடுக்க கட்டுவோம். அடுத்து வந்து தடுக்கு அது ஓகே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சு, நம்ம எருது வந்து ரேஸில் வந்து நல்லா போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா செகண்ட் ஸ்டேஜ் வந்து இது வந்து பிபி கட்டுவோம். பிபின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இதை கட்டிட்டு பலூன் ஒரு 8 ஃபீட் இல்லை 8 to ஒரு 10 ஃபீட்டுக்குள்ளே பலூன் கட்டி விடுவோம். அது போகிற ஸ்பீடுக்கு அது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஃபோர் வீலு எந்த வண்டி வந்தாலும் இந்த குளத்தில் எடுத்து காசி தீர்த்தம் எடுத்து வண்டி கழுவிட்டு பூஜை பண்ணிட்டு தான் அப்புறம் தான் சிவன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. புது வண்டி எடுத்தாலும் சரி, இந்த காசி தீர்த்தம் போட்டாலும் வண்டிக்கு எந்த இதுவுமே ஆகாதுன்றது ஒரு பெரிய பழமொழி சொல்லிக்கிறாங்க. அதனால் எந்த வண்டி வந்தாலும் கலெக்டர் வந்தால் கூட இந்த பூஜை தண்ணி எடுத்து அந்த தீர்த்து போட்டு வண்டிக்கு பூஜை பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க எந்த வண்டி வந்தாலும். அதனால தான் எந்த வண்டி வந்தாலும் ஆயிரக்கணக்கான வண்டி வருது. ஆயிரக்கணக்கான வண்டி இதை உள்ள எடுத்துகிட்டு வந்து காசி தீர்த்தம் போட்டு கழுவிட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம வண்டி பாதுகாப்பாக இருக்கும், எந்த விபத்தும் நடக்காது அதுன்றதுனால எந்த வண்டியும் வந்து கழுவுவாங்க.
இங்கு இருக்கும் பாவங்களை போக்கும் கிணறு போன்றவை புகழ்பெற்று விளங்கும் நிலையில் இந்த குகை கோவிலும் பக்தர்களால் பெருமளவு வழிபடப்பட்டு வருகிறது. சிறிய நுழைவு வாயிலில் குனிந்து தவழ்ந்தபடி சென்றால்தான் உள்ளே இருக்கும் காசீஸ்வரர் என்ற சிவனையும் விசாலாட்சி என்கிற அம்மனையும் வழிபட முடியும். இயற்கையாக உருவான பாறை குகையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. குகைப்பகுதியில் இருக்கும் சிறிய இடத்தில் அமர்ந்துதான் பக்தர்கள் வழிபாடு நடத்துகிறார்கள். சுமார் 10 பேர் மட்டுமே ஒரு நேரத்தில் அமர்ந்து வழிபட முடியும். அவர்கள் சென்ற பிறகு மற்றவர்கள் வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். இந்த சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் பாத்திரம் ஒன்று காண கிடைக்கிறது. அந்த பாத்திரத்திலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் வெளியே வந்து சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. இது பற்றி கேட்டபோது கோடை காலத்தில் வெப்பம் அதிகரித்து இருப்பதால் சிவனுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் இந்த பாத்திரம் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள்.
அது வந்து சுவாமிக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு சார். இந்த வெயில் காலத்தில் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா சுவாமிக்கு ஒரு ஒரு சொட்டாக வரும். சுவாமி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு பேருங்க சார்.
இந்த சிவலிங்கம் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது என்பதும் இந்த குகை எப்போது உருவாக்கப்பட்டது என்பதும் உறுதியாக யாருக்கும் தெரியவில்லை.
ஆரம்பத்தில் சிறிய நந்தி சிலை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த சிவலிங்கமும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த சிறிய நுழைவாயில் பிற்காலத்தில் உள்ளூர் மக்களால் உருவாக்கப்பட்டது என்றும், சிவலிங்கம் கண்டறியப்பட்ட போது இன்னும் மிகச் சிறிய அளவிலேயே இந்த நுழைவாயில் இருந்தது என்றும் சொல்லப்படும் நிலையில் சிறிய நுழைவாயிலில் எப்படி இவ்வளவு பெரிய சிவலிங்கம் எடுத்துச் செல்லப்பட்டது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த சுயம்பு நந்தி கிடச்சதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் பார்த்து நந்தி கிடச்சிருச்சுன்னா சிவலிங்கம் இருக்கணும், இந்த இடத்துல தேடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் நாள் கழித்து தேடும்போது பார்த்திங்கன்னா இங்கே பாறைக்கு நடுவில், காட்டுக்கு நடுவில் இந்த பாறைக்கு அடியில் இது ஒரு 50 அடி சுற்றளவு இருக்க பாறைங்க, 2 கல் தான் இதுக்கு என்ட்ரன்ஸ். சின்ன நுழைவாயில் இருந்தது. நுழைவாயில் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு பெருசாக இருக்குது, இப்போ இருக்கிறதே பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ இருக்கிறதுலையே இந்த சிவலிங்கம் இந்த காலத்திலே எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது அந்த காலத்தில் எப்படி போயிருக்குன்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், அது ஒரு அதிசயம். அது நம்மளே யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல தலையே நிற்க முடியாது. இதெல்லாம் நம்மளாக வந்து இந்த வசதிக்காக ஏற்படுத்திக்கிட்ட இடம் இது. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இந்த சின்ன நுழைவாயில் இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை கொண்டாந்து வச்சுருப்பாங்க? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிசயங்க.
சிவலிங்கம் அமைந்திருக்கும் இடத்தின் பின்புறம் செங்கல் கட்டுமானம் ஒன்று காணப்படுவதாகவும் அது சித்தர் அல்லது மகானின் ஜீவசமாதியாக இருக்கலாம் என்று கருதப்படுவதாகவும் கூறுகிறார்கள்.
சிவலிங்கத்துக்கு பின்னால் ஒரு கோயில் அறை இருக்குது. அந்த அறையில் வந்து செங்கலெல்லாம் கட்டியிருந்தாங்க. அது என்னான்னு கேட்டதுக்கு ஜீவ சமாதின்னு சொன்னாங்க முன்னோர்கள், பெரியவர்கள். அதை பார்த்தோம் நாங்கள், அந்த செங்கல்ல பார்த்தோம். சித்தரின்னு சொன்னாங்க, நம்மளுக்கு சித்தரின்னு சொன்னாங்க.
சுவாமி சிவனுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ இடம் இருக்குங்க சார். அந்த காலத்தில் முனிவர்கள் வந்து இங்கே ஜபம் பண்ணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணதாக ஒரு ஐதீகம். சுவாமிக்கு பூஜை வழிபாடு பண்ணிவிட்டு சுவாமி அவங்க பின்புறம் வந்து ஜீவசமாதி ஆகிருக்குங்க சார். அது முனிவர்கள் சித்தர்கள் காலத்தில் ஆன ஒரு ஜீவசமாதிங்க சார்.
இந்த வாயிலை இன்னும் அகலப்படுத்துவதற்காக இவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். அப்போது நாகம் ஒன்று கதவில் சுற்றியபடி இருந்ததாகவும் அது வாயிலை அகலப்படுத்துவதில் இறைவனுக்கு சம்மதம் இல்லை என்று உணர்த்துவதாகவும் கருதிய மக்கள் அந்த முயற்சியை கைவிட்டிருக்கிறார்கள்.
அது வாசப்படி இப்படியே வைக்கலன்னா சாமி வந்து சரி வரம் கேட்டோம் சாமி, பூ கேட்டோங்க, அது கொடுக்கல. எனக்கு இப்படி தான் வேணுன்றது வேணுமோ அது கொடுக்கல சார், அதோடு விட்டுட்டுங்க. சரி ஐயர் வந்து என்ன சொன்னார், மேலே வந்து சவுறு கட்டிடணும், தடங்கு போகக்கூடாது, இங்கே யாரும் வரக்கூடாது, கூட்டம் போகிற ரோட்டில் வரணும் போனோம் அப்படின்னாங்க. அது வந்து ஒரு 6 அடி கடகால் எடுத்துகிட்டு ஒரு 6 அடி வயரை எடுத்து கடகால் எடுத்தோம். கடகால் எடுத்து என்ன ஆகி போச்சு, அன்றைக்கி வந்து நான் பால் கம்பம் போடணுன்னு வந்தாங்க ஊருக்காரரு. சரி கோயில் வந்து பூஜை பண்ணிட்டு போகலான்னு வந்தாங்க. அங்கே வந்து கதவுல வந்து சாமி வந்து அட்டு கட்டிக்கிச்சு, கோயில் திறக்காது. சர்ப்பம் வந்து அட்டு சுற்றிடுச்சு சார், சாமி சுற்றிடுச்சு, சாமி படம் எடுத்துக்கிச்சு இப்படி வந்து. சரி என்னால் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்ட்டு 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பார்த்துங்கோ, போகல சாமி சர்ப்பம் போகல. சரி எங்கள் பஸ்ஸர் அதான் அந்த கோயில் கட்டு பூரா பஸ்ஸர் தான் கட்டினார். அந்த லிங்க முருகர் கோயில் பசவேஸ்வர சுவாமி அதெல்லாம் அவர் தான் கட்டினது, அவர் தான் அந்த ஐதீகம் சொன்னது. சரி அவருக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி 10 மணி வரைக்கும் இது இல்லை சுவாமி, இந்த மாதிரி பாம்பு ஆட்டு கட்டிக்கிச்சு. சரி அது மூடிவிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மூடிட்டாங்க, சாமி மாயி போச்சு அப்படியே சாமி அதோட அப்படியே நிற்கிது.
இங்கு வந்து இறைவனை வழிபட்டு பிரார்த்தனைகளை முன்வைத்தால் வேண்டியது அனைத்தும் நடக்கும் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. வாரத்தில் திங்கள் கிழமை மட்டுமே இந்த குகை கோவில் திறக்கப்படுகிறது. சிவராத்திரி உள்ளிட்ட மற்ற சிறப்பு நாட்களிலும் கோவில் திறக்கப்படுகிறது. இந்த ஆலயம் பற்றி கேள்விப்பட்டு பலர் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். மன நிம்மதியும் பக்தியும் அதிகரிப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
இங்கே கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றப்ப அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதை நம்ம அந்த வேண்டக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உள்ளே வந்து கோயில் வந்து இருந்தது. இந்த என் ஃப்ரெண்டு சொல்லும்போது சொன்னாப்புல, காசிக்கு போன அந்த ஒரு புண்ணியம் வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது கோயிலை.
மற்ற கோயில் மாதிரி நேராக போனால் சாமி பார்த்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வந்தோம். வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி போனப்போ ஒரு படி கீழே போகிற மாதிரி ஒரு அடித்தளத்தில் இருக்கிறப்போ வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கீழே சிவனை குமிஞ்சு போய் பார்த்தது, அந்த பாறைக்கு நடுவில் சிவன் இருந்தது. அவரோட அனுகிரகம் வந்து பார்த்தோன்னா அந்த மெய்சிலுக்கு வச்சது. அதாவது நம்மளை தானாக போனோன்னே உட்காரு அப்படிங்கிற யாரும் சொல்ல வேண்டியதில்லை, உட்காந்து பார்க்கணும் நிமிர்ந்து பார்க்கறதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல போனோன்னே தானாக அமையுது. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிவ தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான சிவ தரிசனமாக கிடைச்சது.
இந்த கிணறும் குகை கோவிலும் பிரசித்தி பெற்று விளங்குவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்திருப்பது பசுவேஸ்வரர் என்கிற நந்தி சிலைதான். தனியாக ஆலயம் அமைக்கப்பட்டு வணங்கப்படும் நந்தி சிலை பசுவேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. புதிதாக உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும் நந்தி சிலைக்கு கீழ்ப்பகுதியில் ஆதிகாலத்து நந்தி சிலை காண கிடைக்கிறது. இந்த நந்தி சிலை கிடைத்த பிறகுதான் குகை கோவில் கண்டறியப்பட்டிருக்கிறது.
இந்த நந்தி சிலையின் பின்னணியில் பசு பால் சொரிந்த கதை ஒன்றை கூறுகிறார்கள்.
இந்த சுயம்புலிங்கத்தான் முன்ன முன்ன இந்த ஊருனுடைய பெரியவர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அது கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது கூட வரலாறு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு, கண்ணு போடாத மாடு, டெய்லி ராத்திரியில் அங்கே ஊரில் இருந்து ஒடியாந்து இந்த பகுதியில் இந்த இடத்துல இப்போ இருக்கிற சாமி இருக்க இடத்துல பாலை வந்து சுரக்கும். அந்த என்னடா இது மாடு இங்கே வருதேன்னு பின்னாடி ஜனங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இந்த மாடு இந்த இடத்துல தொடர்ந்து அதனுடைய வழக்கமாக வச்சுருந்தனால இதில் என்னமோ அதிசயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த புதரை விளக்கும்போது இங்கே இருந்த அந்த சுயம்பு நந்தி தென்பட்டது. அதுதான் இந்த ஆவணத்தினுடைய ஆதி காலத்து வரலாறு.
தற்போது வைக்கப்பட்டிருக்கும் நந்தி சிலையில் சிவலிங்கங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சிவலிங்கங்கள் பற்றியும் ஆலயத்தின் அர்ச்சகர் விளக்குகிறார்.
கீழே வந்து ஸ்வயம்பு நந்தி, மேலே வந்து பஞ்சலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பஞ்சலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவனுக்கு முக்கியமான 5 பேர்கள் இருக்குது. சத்யோஜாதம், வாமதேவ, அகோர, தத்புருஷ, ஈசான்ய என்கின்ற 5 முக்கியமான சிவனுக்கு பேர்கள் இருக்குது. அதே போல் அந்த முக்கியமான 5 லிங்கங்களும் மேலே இருக்கிற சுவாமி நந்தி அவர்களுக்கு பிரதிஷ்டை பண்ணி நந்தியின் கொம்பு மத்தியில் வந்து சத்யோஜாதம், அதே போல் வலது பக்கம் வாமதேவம், பின்னாடி வால் பகுதியில் அகோர தேவர், அதேபோல் நந்திக்கு இடதுபுறமாக தத்புருஷர், நந்தியின் முதுகில் ஈசான்யம் என்று 5 லிங்கங்கள் வைத்து பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்காங்க.
புதிய நந்தி சிலைக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் கீழ்ப்பகுதியில் இருக்கும் நந்தி சிலைக்கும் கிடைப்பது போல துவாரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
கோயிலை புனரமைக்கும் போது உருவாக்கப்பட்டது தான் பஞ்சலிங்க பசவேஸ்வரர்ன்ட்டு. அதாவது அந்த சுயம்பு நந்தியை கீழே வச்சுட்டு சுயம்பு நந்திக்கு மேலே நம்ம புதுசாக உருவாக்கின நந்தியை வச்சு இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம். மேலே நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கிற சுயம்புக்கு அதனுடைய இது அபிஷேகம் ஆகும். அதாங்க இதனுடைய சிறப்பு.
இந்த நந்தி கோவிலில் ஏராளமான மாடுகளின் உருவ பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பசு, கன்று, காளை என்று கால்நடைகளின் உருவ பொம்மைகளை பார்க்க முடிகிறது.
மாடுகளுக்கு ஏற்படும் நோய்கள் நீங்கவும் காளை மாடுகளுக்கு நடத்தப்படும் போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொண்டு இங்கு இது போன்ற பொம்மை உருவங்களை வைக்கிறார்கள்.
காளையெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க சாமிக்கு. அது வந்து கும்பிடிக்கார் நிறைய பேர் வராங்க, ஆயிரக்கணக்கான கும்பிடிக்கார் வராங்க. மாடு ஏதாவது காயில இருந்தாலும், மாடு கண் போட முடியாமல் இருந்தாலும், மாட்டுக்கு எது கஷ்டமாக இருந்தாலும், சுவாமி என் மாடு நல்லா போகணும், என் எருது நல்லா போகணும், மாடு நல்லா பில்லு எடுக்கணும் அப்படின்னு கும்பிட்டுக்கிறாங்க. அது பில்லு எடுத்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா நல்லா கண் போட்டாலும் அதுக்கு ஒரு மாடோ கண்ணோ கொண்டாந்து பண்ணி வச்சு கொண்டு வைக்கிறாங்க சுவாமி. அது பிரேஸ் மாட்டுக்காரர் நிறைய பேர் வராங்க. அவங்க வந்து நிறைய வந்து பூஜை பண்ணி கோயில் வந்து ரெண்டு சுற்றி சுற்றி மாடுக்கு எருது பூஜை சுற்றி பூஜை பண்ணி அவங்களும் கும்பிட்டுன்னு போகிறாங்க.
இந்த இடத்துக்கு வர்றவங்க வீட்டில் மாடு ஆடு வச்சுருக்கவங்க மாடு ஆடு சுகமாக இருக்கணும், நல்லா கன்று போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேண்டுதலுக்கு அவங்க கும்பிட்டுக்கிட்டாங்கன்னா அந்த மாட்டு பொம்மையும் கன்றுக்குட்டி மாதிரி இருந்தால் கன்றுக்குட்டி பொம்மையும் வச்சுட்டு போவாங்க. அது ஒரு வழக்கமாக இருக்குதுங்க.
இந்த கோவில் அமைந்திருக்கும் பகுதியை மலை சூழ்ந்திருப்பதால் இயற்கையான அரண் அமைந்திருக்கிறது என்றும், இந்த பாதையில் மாதவிலக்கு போன்ற காலகட்டங்களில் பெண்கள் நடக்கக்கூடாது என்கிற நியதி நெடுங்காலமாக இருந்து வருகிறது என்றும் சொல்கிறார்கள்.
பக்கம் வந்து காவல் மலைன்னு பேர், தமிழ் வந்துட்டு காவல் மலை, தெலுங்குல வந்து காவல் கொண்டன்னு பேர் சார். அது வந்து முக்கியமான மலை. அது அந்த காலத்து சொல்லு அந்த அந்த மாடு மேய்ச்சினா பாரு அவங்க வச்சு பேர் அது. அந்த மலை சக்தி வாய்ந்த இடம் இது. அந்த காலத்தில் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இங்கே வந்து கவு சாப்பிட்டு தீட்டு தொடுக்கு தான் அவங்க தீட்டு போனாலும் இந்த ஒளியில் வரமாட்டாங்க. காட்டில் தான் தூந்து போவாங்க. இங்கே இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. மேலுக்கு ஒரு 100-200 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு போனால் கூட அந்த ஒளியில் வரமாட்டாங்க. விவசாயம் செய்யும் போது அந்த அம்மா சரி கவனிக்காமல் தான் வந்து சாப்பாடு இட்டுன்னு வந்துச்சு. சாப்பாடு இட்டுன்னு வந்து ஒய்த்தோலின்னு கத்துனா, என் ஒய்ப்பு தான், வேறு யார் யாரும் கிடையாது, என் ஒய்ப்பு தான் வந்தது அப்படின்னு. சரி கத்துந்து என்ன காரணம்னு கேட்டேன். நான் மாதவிடாய் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சு. நீ ஏன் வந்து அந்த இடத்துல வரக்கூடாது, வந்து அது ஆபத்து, அந்த இடத்துல யாரும் வர்றதில்ல, மாம்சமே சாப்பிட்டா வர்றதில்ல, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டேன். எனக்கு தெரியாது நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே சரி நீ தெரியாது வந்து தப்பு இது வந்தது நீனு, சரி நடா போகலாம் வீட்டுக்கிட்டு நான் காட்டை சுற்றி போட்டுன்னு வந்து ஊரில் விட்டுட்டேன் சாமி.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.